ஹாய்ங்க, welcome to our channel. வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காய நடவு எப்படி செய்து அதற்கு முன்னாடி என்னென்ன வேலைகள் இருந்ததுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் வந்துருந்ததுங்க. வந்து ஓட்டிகிட்டு இருந்ததுங்க. காடு நல்லா ஓட்டி முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சு குப்பை போட்டிருந்தோங்க. பஞ்சு குப்பை போட்டு முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கிடந்ததுங்க காடு. நல்லா காடு கொஞ்ச நாள் கிடந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்ததுங்க டிராக்டர் வந்ததுங்க. டிராக்டர் வந்துங்க உழவு ஓட்டுறக்கு வந்ததுங்க. உழவு ஓட்டிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அடுத்த நாள் பார் ஓட்டுறக்கு வண்டி வந்ததுங்க. அப்புறம் டீ கொண்டு போனாங்க. அவங்களுக்கெல்லாம் டீ எல்லாம் கொடுத்துடலான்ட்டு கொண்டு போய் கொடுத்துட்டுங்க. அப்படியே எல்லோரும் குடிச்சிட்டுங்க. அப்புறம் மீதி கண்டினியூ பண்ணாங்க. அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஓட்டி முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பார் கட்டணுங்க. இந்த உழவெல்லாம் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாளுங்க பார் கட்டுறதுக்கு ஆள் வர சொல்லியிருந்ததுங்க. அவங்களும் வந்துட்டாங்க. நேரத்துலேயே ஆள் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்துங்க டீயெல்லாம் போட்டு கொடுத்துட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு செய்யணுங்க. சரி தக்காளி சாப்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு தக்காளி சாப்பாடு பண்ணிங்க. அவங்க கொண்டு போட்டு கொடுத்துட்டுங்க. எல்லாம் சாப்பிட்டுங்க. திருப்பி பார் கட்ட பைப் மாட்டிட்டு இருந்தேங்க நாங்கள். அவங்க வந்து பார் டீ எல்லாம் போட்டு போயிங்க. எல்லாம் கொடுத்துட்டுங்க. ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டுங்க. குட்டீஸுக எல்லோரும் குடிச்சிட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் அடுத்த நாளுங்க 3 மணிக்கே எழுந்திரிச்சுங்க. தண்ணி எல்லாம் விட்டாச்சுங்க. ஆள் வந்து 9 மணிக்கு வருவாங்க. சரி வரும்போது அப்புறம் ஒருக்கா விடணுங்க தண்ணி. அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தெல்லாம் வந்துங்க வாங்கிட்டு வந்ததுங்க வெங்காயம். அதையெல்லாம் உடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. எல்லாம் எடுத்து வச்சுருந்தேங்க. அப்புறம் கரெக்டாக வந்தாங்க. வந்து வச்சுட்டு இருந்தாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டீ வைக்க சொன்னாங்க. டீங்க அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஆளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனாங்க. அப்புறம் போய் கொடுத்துட்டுங்க. அவங்களாம் கையெல்லாம் கழுவிட்டு வந்தாங்க. கழுவிட்டு வந்துங்க. அப்புறம் டீ வடையெல்லாம் சாப்பிட்டுங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வந்து எல்லாம் எடுத்து கொடுக்கணுங்க. அவங்களுக்கு டப்பாலெலாம் போட்டு கொடுக்கணுங்க. எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அப்புறம் அவங்க வைக்கிறதுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் ஆகுங்க குடிச்சிட்டு வரக்கு. அப்புறம் குடிச்சிட்டு வந்தாங்க. வந்து அப்புறம் எடுத்து எல்லாம் வைக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுங்க. அப்புறம் டீ போட்டு பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டுங்க. அப்புறம் வெங்காயம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த பக்கம் வைக்க வேண்டியது இருந்ததுங்க. அப்படியே வைக்கிறதுக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க. வெங்காயம் எல்லாம் எடுத்துட்டுங்க அந்த பக்கம் போயிட்டுங்க. போய் அங்கே வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே தண்ணி கொஞ்சம் விட வேண்டியது இருந்ததுங்க. அப்புறம் அப்படியே தண்ணி கொஞ்சம் திரி விடல அப்படின்ட்டு போயிருந்தேங்க. போய் தண்ணியெல்லாம் எடுத்து விட்டுட்டுங்க. வெங்காயம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் மாற்றிட வேண்டிய வேலை இருந்ததுங்க. அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே மாற்றி விட்டுட்டு இருந்தேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுகளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்தா வந்து சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் காட்டுக்குள்ளே போனாங்க. அப்புறம் போய் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு தண்ணி எடுத்து வர வேலைங்க, அப்படியே வெங்காயம் எடுத்து கொடுக்குற வேலைங்க, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குங்க நம்மளுக்கு. அப்புறம் எல்லாம் அதில் எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. கொண்டாந்து காட்டுக்குள்ளே வச்சோம்னா தான் எடுத்து வைப்பாங்க. கிட்ட கொண்டாந்து வச்சோம்னா வைப்பாங்க. அப்புறம் எல்லாம் இப்போ தான் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் வந்துங்க வச்சுட்டு இருந்தாங்க. வெங்காயம் மூஞ்சிருச்சுங்க டப்பாக்கு. அப்புறம் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. வெங்காயம் எடுத்து வந்து கொடுத்தேங்க.
கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கேட் வால் வந்து வச்சாச்சுங்க. அதனால் அடுத்த கேட் வால் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டுங்க போய் தண்ணி வந்து மாற்றி விட்டு வந்தாங்க. மாற்றி விட்டு இருந்தாங்க. அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க அவங்களுமே. அப்புறம் 6 மணி ஆயிடுச்சுங்க சாயந்தரம். அப்புறம் சாயந்தரம் 6 மணி ஆனோன்னா அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் வைக்க வேண்டியது இருந்ததுங்க. வச்சுட்டு இருந்தாங்க. காலையில் வந்து 3 மணிக்கு எடுத்து தண்ணி இருக்க கட்டிட்டுங்க. அப்போ தான் வரும்போது இருக்க விட்டோம்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த பக்கம் கொஞ்சம் வைக்க வேண்டியது இருந்ததுங்க. அப்புறம் அங்கேயும் வச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா நேரத்துலேயே எழுந்திரிச்சு போய் இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து உடச்செல்லாம் வைக்கணுங்க. அப்புறம் எல்லாம் வச்சு முடிச்சுட்டுங்க. டீ கொண்டு கொடுக்கலான்னு டீ கொடுத்துட்டேங்க. டீக்குங்க வடை வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அதையும் கொடுத்தேங்க. எல்லாம் கையால் வந்து வாய்க்காலே கழுவிட்டாங்க. கழுவிட்டு வந்துங்க. அப்புறம் வடை டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டுங்க பார்த்திங்கன்னா டப்பா வந்து நம்மளுக்கு காலியாக கிடந்ததுங்க. வெங்காயமெல்லாம் வச்சாங்கன்னா மூஞ்சிருங்களா டப்பா. அந்த டப்பாவில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா உடச்ச வெங்காயத்தை வந்து அந்த டப்பாவில் வந்து போட்டு வச்சிடணுங்க. அப்போ தான் அவங்க வந்துங்க பக்கெட்டில் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. ஆளாள் போட்டு வச்சுக்குவாங்க. போட்டு வச்சா தான் ஈஸியாக இருக்குங்க. கொண்டு கொடுத்தோம்னா தான் ஈஸியாக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. வெங்காயம் வச்சுட்டு இருந்தாங்க. வெங்காயம் வச்சு முடிச்சுட்டுங்க. அப்புறம் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் அடுத்தது வந்து 3-4 டேயில் எப்படி இருந்து வெங்காயம் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா அடுத்து வந்து 5-6 டேஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வாரம் எப்படி வருதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்த வாரத்துக்குள்ளே என்னென்ன வேலை இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.